ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம முத்தழகு சீரியலோட அப்கம் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே முத்தழகு பூமி உண்மையிலுமே பேச்சு வீட்டில் தான் வேலை செய்கிறாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக இங்கே பேச்சோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஆனால் பொண்ணு எவ்வளோமா அவங்கள தடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. பட் ஆனால் அவங்க பொண்ணியால் தடுக்கவே முடியல. நான் என்ன பேச்சுக்கிட்ட போய் என்ன வேறு எதாவது கேட்க போகிறேன், இந்த மாதிரி எப்படியாவது அங்கே பூமி மட்டும் வேலை செய்கிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இல்லை அப்படின்னா அவன் என்னை ஏமாத்துறான்னு தெரிஞ்சுதானே அவனோட பழக்கத்தை நம்ம சீக்கிரமாக கட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பொண்ணியுமே எவ்வளோ தடுக்க ட்ரை பண்ணாலும் வேலையே ஆகலை. அதுக்கப்புறம் இங்கே முத்தழகுமே வந்து கரெக்டாக வந்து பேச்சோட வீட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டு இங்கே பேச்சியம்மா பேச்சியம்மான்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பொண்ணு ஒரு பக்கம் பயந்துகிட்டு இருந்தாலும் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற சுச்சுவேஷனில் கரெக்டாக அங்கே பேச்சுக்கு பதிலாக இங்கே தனமுமே வந்து நிற்கிறாங்க. தனத்தை பார்த்தோன்னே இந்த பக்கம் வாங்கக்கா நீங்கள் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் அந்த நேரம் இந்த பக்கம் வந்து பக்கத்தில் இருந்த பொண்ணையுமே வந்து இல்லைக்கா நாங்கள் வந்து வேற ஒரு விஷயமா வந்தோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே தனமுமே வந்து கரெக்டாக இங்கே முத்தழகு வர்றதுக்காக வெயிட் பண்ண மாதிரி, வா முத்தழகு நீ வீட்டுக்குள்ள வா, நீ வருவேன்னு நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், சொல்லப்போனா நீ வந்தாதான் இது எல்லாமே முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் இந்த பக்கம் முத்தழகு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. முத்தழகுமே யார் இவங்க, எதுக்காக என்கிட்ட இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பக்கத்துல இருந்த பொண்ணையுமே வந்து ஏதோ சைகை காட்டுறாங்க. சைகையை பார்த்தோன்னே இந்த பக்கம் தனத்துக்கு ஒண்ணுமே புரிய வரல. என்னன்னு தெரியலையே, முத்தழகு சம்மந்தம் இல்லாமல் இங்க வந்திருக்காங்களே, அது மட்டும் இல்லாமல் என்ன தெரியாத மாதிரி காட்டிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் தனம் பயப்பட்டாலும் இன்னொரு பக்கம் சரி இந்த பக்கம் பொண்ணு சைகை காட்டுறதை பார்த்து என்ன நடக்க போகுது தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் வந்து இங்க முத்தழகுமே வந்தாக்கா நீங்க அந்த வீட்டில் தானே வேலை செய்றீங்க, எனக்கு ஒரு உண்மை தேவைக்கா, சொல்லப்போனா அந்த உண்மை மட்டும் நீங்க எனக்காக சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பக்கம் பொண்ணு வேணாம் வேணாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சைகை காட்டினாலும் ஆனால் இந்த பக்கம் வந்து தனம் வந்து முத்தலை கேட்கறதுனால அது எதையுமே கண்டுக்காம இந்த பக்கம் முத்தலை கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் எத்தனை டிரைவர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ முத்தழகுமே சூசை அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்க பூமின்ற ஒரு ஆள் கிடையாது, அப்போ பூமி யாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அவங்க தான் பேச்சியோட பையன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் முத்தழகுக்கு பயங்கரமா கோபம் வந்துருது. அந்த கோபத்தில் அவங்களுமே இந்த பக்கம் வந்து டேரெக்டாக அவங்களோட வண்டி எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் தான் இந்த பக்கம் பொண்ணு எல்லா விஷயத்தையுமே இங்க வந்து தனத்துக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க, முத்தழகுக்கு சுத்தமா எல்லாம் மறந்து போச்சு. மூணு வருஷத்துல அவங்களுக்கு என்ன நடந்துச்சு என்னென்னலாம் இருந்துச்சு அப்படிங்கிற எதுவுமே ஞாபகம் வரல இன்னுமே. அது மட்டும் இல்லாம அவங்களோட மனசுல இடத்த படிக்கிறதுக்காக இப்ப பூமியுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இப்பதான் முத்தழகு கூட பழக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அதுக்குமே இப்போ ஒரு முடிவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியுமே ரொம்ப தலையில கை வச்சுட்டு என்ன மன்னிச்சிருங்கக்கா, இந்த விஷயத்த வெளியில யார்ட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தனத்துக்கிட்டையுமே சொல்லிட்டு அங்கிருந்து பொண்ணியுமே கிளம்பிடுறாங்க. ஆனா இங்க முத்தழகுமே டேரக்டா கிளம்பி இங்க பூமியை பாக்குறதுக்காக வராங்க. பூமியுமே அந்த நேரம் சூசைக்குமே அந்த பக்கம் முதலாளி வேஷம் போட்டு அங்க உட்கார வச்சுட்டு இருக்கும்போது இங்க முத்தழகுமே வந்து பூமியை பார்த்து நீ சரியான ஏமாத்துக்காரன், உன்னை நம்பி நான் ஏமாந்தாதான் முக்கியம், நீ கஷ்டப்பட்டவன் ஏழை, அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சா நீ பேச்சோட பையனா இருந்துக்கிட்டு என்கிட்டே வந்து நீ என்கிட்ட நாடகமாடி என்னோட மனசை கலைக்க பார்க்கறியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் பார்க்குற பூமியுமே ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இல்ல முத்தழகு நான் சொல்றதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சூசை தான் ஓனர் அப்படிங்கிறதையுமே சொல்ல பாக்குறாங்க. ஆனா உண்மை எல்லாம் தெரிஞ்ச முத்தழகுமே அங்கிருந்து கோச்சுக்கிட்டு இனிமேல் எக்காரணத்தை கொண்டு என் முகத்திலே முடிச்சிடாத, என்கிட்ட வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட அவங்களுமே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. எங்க பூமியுமே அவங்களை கன்வின்ஸ் பண்றதுக்காக அடிச்சு பிடிச்சி அவரோட பைக்குமே எடுத்துட்டு இந்த பக்கம் வந்து முத்தழகை ஃபாலோ பண்ணி போறாங்க.
போனது மட்டும் இல்லாமல் கரெக்டாக காட்டுக்கு நடுவில் அவங்கள மறிச்சு நிறுத்தி, இங்கே பாருங்க, நான் இந்த பொய் சொல்றதுக்கு காரணமே நீங்கள் தான், அது மட்டும் இல்லாமல் நான் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். நான் ஏழை வீட்டில் பிறந்திருந்தா கூட கண்டிப்பாக நான் அதை ஏற்றுட்டு இருந்திருப்பேன். நான் பணக்கார வீட்டில் பிறந்ததுனால நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்கன்னா அது என்ன காரணம், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நீ கஷ்டப்பட்டங்கிறதுனால தான் நான் உனக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒரேடியாக மொத்த பழியுமே இந்த பக்கம் முத்தழகு மேலே தூக்கி போட்டுறாங்க. நீங்கள் ஏழை கிட்ட தான் பழகுவேன்னு சொன்னனால தான் நான் இதெல்லாம் மறைச்சேன், ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி பூமி ஒரு பெரிய குண்டா தூக்கி முத்தழகு மேலே போடுறாங்க. இதை கேட்ட முத்தழகுமே வந்து ஓ இதுக்கெல்லாம் காரணம் நான் தானா, அப்போ நான் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் பூமியுமே வந்து நீங்கள் என் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே முத்தழகுமே வந்து நீ இங்கே நில்லு, இங்கேயே பாம்பு பூரா பல்லி எல்லாம் வரும், எல்லாம் கடிக்கும் நைட்டு ஃபுல்லாக, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட அவங்களுமே இந்த பக்கம் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே பூமியுமே முத்தழகு கிட்ட சொன்ன வார்த்தைக்காக வேற வழியே இல்லாமல் அங்கேயே தங்கிடுறாங்க. தன்னோட சொந்த வீட்டுக்கு கூட போகாம சரியா சாப்பிடாம அங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகா வந்து என்னை கூப்பிடுற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட அவருமே இந்த பக்கம் பிடிவாதமா அங்கேயே காட்டுல தங்கிடுறாரு. ஆனால் இந்த பக்கம் வந்து தனமே வீட்டில் பயங்கரமா வந்து மன கஷ்டத்துல இருக்காங்க. முத்தழகு இன்னுமே எந்த ஞாபகம் வரல. சொல்லப்போனா இந்த விஷயத்தை எப்படியாவது வீட்டில் இருக்கவங்க முன்னாடி சொல்லலாம் ட்ரை பண்ணா பூமி ஐயா வேற இதை சொல்ல விட மாட்டாரு. இன்னைக்கு அவர்கிட்ட வந்தார் அப்படின்னா கண்டிப்பா நம்ம அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்கான பர்மிஷனை கேட்டுட்டு கண்டிப்பா பேச்சுக்கிட்டே சொன்னதையும் இந்த விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தனமே மனக்கலக்கத்தோட இந்த பக்கம் தூங்காமலே உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதே நேரம் இந்த பக்கம் அஞ்சலியுமே வந்து தனத்தை பார்த்துட்டு எதுக்காக நீ தூங்காம இருக்க, என்ன ஏதாவது திருடிட்டு போலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல அவங்கள டீஸ் பண்ற மாதிரி அவங்கள கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் அவங்களோட மனசுக்குள்ள இந்த பக்கம் அஞ்சலியை பத்தி நினைச்சிட்டு கண்டிப்பா நீ எவ்வளவு நாள் தான் ஆடுவேன்னு நானும் பாக்குறேன், உன் ஆட்டத்தை முடிக்கிறதுக்கு கண்டிப்பா முத்தழகு இந்த வீட்டுக்குள்ள வருவா, அது மட்டும் இல்லாம அவ இந்த வீட்டுக்குள்ள வந்து எல்லா உண்மையும் சொல்றதுக்காக நான் கண்டிப்பா காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட மனசுல யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நைட் ஆனக்காக இந்த பக்கம் பூமியுமே வீட்டுக்கு வரல அப்படின்னு ஒண்ணு தனமே போய் படுத்துடுறாங்க. ஆனால் அதே நேரம் இன்னொரு பக்கம் பூமியுமே வந்து இங்கே யாருமே வந்து என்னை பார்க்க வரல, சொல்லப்போனால் முத்தழகு என்னை மதிக்கவே இல்லை, என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கோபத்தோட அங்கே காட்டுக்குள்ளே இருந்ததுனால அங்கேயே வந்து துண்டை விரிச்சு போட்டு படுத்து தூங்கிடுறாரு. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு போன முத்தழகுமே வந்து இந்த பக்கம் பூமி பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி ஒருவேளை அந்த ஆள் அங்கேயே இருந்துட்டான்னா கண்டிப்பாக அங்கே தான் நிறைய பாம்பு பிரச்சனைலாம் இருக்குமே, ஏதாவது வந்து அவனை கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோட அவங்களுமே படுத்து தூங்குறாங்க. ஆனால் அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கனவுல இந்த பக்கம் பூமியோட காலில் பாம்பு வந்து கடிக்கிற மாதிரி ஒரு கனவு வருது. இந்த பக்கம் பதறி போயிட்டு போச்சு அந்த ஆள் அங்கேயே இருந்தாலும் பாம்பு கடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாட்டத்தோட அவங்களுமே வண்டியெல்லாம் எடுத்துட்டு நடுராத்திரி இந்த பக்கம் வந்து கிளம்பி கரெக்டாக அந்த பம்பு செட்டுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தோன்னே தான் தெரியுது பூமியுமே துண்டை விரிச்சு அதே இடத்துல படுத்திருக்காரு. அவங்களோட காலில் பார்த்தோன்னே இந்த பக்கம் ரெண்டு புள்ளி இருக்கு. இதை பார்த்தோன்னே இங்கே பயந்துட்டு என்னாச்சுன்னு தெரியலையே போச்சு இருந்தாலும் பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகுமே அந்த விஷத்தை எடுக்கிறதுக்காக இங்கே பூமியோட காலில் அவங்களுமே அந்த கடிச்சு ட்ரை பண்ணுறதுக்காக அந்த பூமியோட காலை தூக்குறாங்க. உடனே அந்த நேரத்தில் பூமியுமே படக்குன்னு எந்திரிச்சிட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இல்லை உன்னை பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து ஃபர்ஸ்ட் அவர் பதறின மாதிரி காட்டிக்கிட்டாலும் அதுக்கப்புறம் வந்து உண்மையிலுமே நான் ஒன்றும் பாம்பு கடிக்கல, அது வந்து ரெண்டு முள்ளு குத்துச்சு, அதனால தான் அது பிளட் வந்திருக்கு, அதெல்லாம் வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் முத்தழகு கிட்ட சொல்றாங்க. உடனே இந்த பக்கம் வந்து முத்தழகுமே ரொம்ப அமைதியா அப்படியா சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புற நேரத்தில் இங்கே பூமியுமே வந்து என் மேல இருக்க அன்புல தானே வந்தீங்க, அப்போ என் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக தானே வந்திருக்கீங்க, நீங்கள் வந்ததுனால கண்டிப்பாக நான் இனிமேல் இங்கே இருந்துருக்க மாட்டேன், நான் கிளம்பிடுவேன், அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் உண்மையானது, அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்றாங்க.
இது கிட்டவொடனே இங்கே முத்தழகுமே வேற வழி இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு அவங்களுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் பூமியுமே சரி தன்னோட துண்டு எல்லாமே எடுத்துட்டு அவருமே வண்டியில கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக தன்னோட வண்டியில ஏறி உட்கார்றாரு. உட்காந்த உடனே டக்குன்னு அவர் கால் பக்கத்தில் யதார்த்தமாக வந்து ஒரு பாம்பு அவரோட கால்லேயே கடிச்சிருது. அந்த பக்கம் வந்து பூமியுமே வந்து என்னது இது ஏதோ வந்து குத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கீழே பார்க்குறப்ப தான் தெரியுது. சொல்லப்போனால் உண்மையிலுமே அவர் ஒரு பாம்பு கடிச்சிருது. அந்த பாம்பு கடிச்சோடனே இந்த பக்கம் பூமி என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப பதட்டத்தோட அங்கேயே கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்தோடனே அவருமே வந்து என்னாச்சுன்னு தெரியல, இது என்ன பண்றது, என்ன பாம்புன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் முன்னாடி வீட்டுக்கு கிளம்பி போன முத்தழகுமே வந்து என்ன பூமி பின்னாடி வரா நிறைய வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தன்னோட வண்டியை திருப்பிட்டு வந்து பாக்குறாங்க. ஆனா இப்போ வந்து பாக்குறப்ப இங்க பூமியோட வாயில நுர தள்ளி சொல்லப்போனா ஒரு பாம்பு அவரை உண்மையிலுமே கடிச்சிருக்கு. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் முத்தழகு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இதுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே டேரக்டா அந்த பாம்பு கடிச்ச இடத்துல அந்த விஷத்தையுமே வந்து வெளியில எடுத்து துப்புறாங்க. துப்புனது மட்டும் இல்லாம இங்க பூமிக்கு அந்த விஷம் ஃபுல்லா ஏறாம இருக்கிறதுக்காக தன்னோட தாவணியை கிழிச்சு அவங்களுமே வந்து அவங்களோட காலில் கட்டி அந்த விஷம் ஏறாம இருக்க ரொம்ப டைட்டா கட்டிடுறாங்க. கட்டினது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் பூமியை அங்க பம்பு செட்டில் கரெக்டாக அவரை உட்கார வச்சுட்டு இங்க டேரக்டா பொன்னியோட வீட்டுக்குமே போய் பொன்னியை கூட்டிட்டு வராங்க. பொன்னியை கூட்டிட்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி மருந்தெல்லாம் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க கிட்ட சொல்லி ஒரு மருத்துவச்சியை போய் பார்க்க போறாங்க. அவங்கள பார்த்தோன்னே இந்த பாருமா இந்த வசம்பு இதெல்லாம் தேய்ச்சி அவருக்கு வந்து இந்த மாதிரி வந்து கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுமே கொடுத்து அனுப்புறாங்க. அதை வாங்கிட்டு முத்தழகும் பொன்னியும் வேக வேகமா இந்த பக்கம் பம்பு செட்டுக்கு வராங்க. அங்க பூமியுமே மயக்க நிலையில இருக்கிறத பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து பொன்னியுமே எனக்கு பயமா இருக்கு, பேசாம நம்ம முதல் பேச்சு வீட்டுல சொல்லிடலாம், அவர் அல்லது கொண்டு போய் பேச்சு வீட்லயாவது விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதை கேட்டவொடனே முத்தழகு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அம்மா கொடுத்த எல்லா மருந்தும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்குமே அந்த நாட்டு மருந்தை கொடுக்குறாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த நாட்டு மருந்து சரியாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால நம்ம நீ சொன்ன மாதிரி பேச்சோட வீட்லயே இவங்களை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டா இங்க பூமியை முன்னாடி வச்சு கரெக்டா பொன்னியும் முத்தழகும் சரி ஓட்டிட்டு அவங்களுமே இந்த பக்கம் டேரக்டா பூமியோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு இந்த பக்கம் வந்து நீ இங்கே இரு முத்தழகு, நீ வர வேண்டாம் சொன்னா கேளு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பூமியை ஒரு கைத்தாங்களா பிடிச்சிக்கிட்டு பொன்னியுமே உள்ள போறாங்க. எதுக்காக நான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ நீ சும்மா இரு, நீ வரக்கூடாது நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரே வார்த்தையா சொன்னதுனால அங்க முத்தழகுமே வெளியில நின்றுறாங்க. பூமியை ஒரு கைத்தாங்களா பிடிச்சிட்டு இந்த பக்கம் பொன்னியுமே உள்ள வராங்க. உள்ள வந்துட்டு இந்த பக்கம் பேச்சியம்மா பேச்சியம்மான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா அந்த நைட்டு ஃபுல்லா தூங்காம இருந்த தனத்துக்கு தான் அந்த குரல் கேட்குது. உடனே தனமே வந்து வேக வேகமா எந்திரிச்சு கீழே வராங்க. கீழே வந்து பார்க்கப்ப தான் தெரியுது இந்த பக்கம் வந்து பூமியுமே மயக்கத்தில் இருக்கிறது, அது இல்லாம பொன்னியுமே அவங்களை கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அவரை பாம்பு கடிச்சிருச்சு, சொல்லப்போனா அவருக்கு தேவையான மருந்தெல்லாம் போட்டாச்சு, அவங்கள முதல்ல உள்ள கூட்டிட்டு போங்க, இல்ல ஹாஸ்பிட்டலாவது கூட்டிட்டு போங்க, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயுமே இந்த பக்கம் பூமியை ஒப்படைக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் அவங்க பதறி போயிட்டு இந்த பக்கம் வந்து பூமி பாம்பு கடிச்சிருச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டில் இருக்க எல்லாருமே கூப்பிடுறாங்க. அவங்களுமே எல்லாம் வந்துட்டு என்னாச்சுன்னு தெரியல பூமிக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வந்து காட்டுல வந்துட்டு இருக்கப்போ பாம்பு கடிச்சிருச்சு, ஆனா அதுக்குண்டான மருந்து எல்லாமே நாங்கள் பார்த்துட்டோம், உங்களுக்கு ஏதாவது டவுட்டா இருந்துச்சு அப்படின்னா அவங்கள மறுபடியும் நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுமே அவங்க கிட்ட சொல்றாங்க. இந்த பக்கம் பேச்சியுமே ரொம்ப நன்றிமா, என் பையனை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. என்ன சொல்ல போனா இங்க நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே முத்தழகுமே வெளியில நின்று பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுமே இதெல்லாம் பார்த்துட்டு பரவாயில்ல இந்த அம்மா வந்து ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களே, நானுமே பேச்சியம்மா கொஞ்சம் திமிரானவங்கன்னு நினைச்சேன், ஆனா உண்மையிலுமே அவங்களுக்குள்ள நல்ல அன்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேச்சியை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பூமியுமே கொஞ்சம் கொஞ்சமா கண்மொழிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பேச்சியுமே நம்ம டிலே பண்ண வேண்டாம், முதல்ல ஹாஸ்பிட்டல் கிளம்பிரும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பேச்சு சொர்ணம் எல்லாம் சேர்ந்துட்டு இந்த பக்கம் பூமியுமே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க.
அங்கே கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த டாக்டருமே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லா விஷமும் இறங்கிருச்சு, லைட்டாக கட்டு மட்டும் போட்டு விட்டா போதும், சொல்லப்போனால் இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணவங்க தான் வந்து சரி பக்காவாக பண்ணியிருக்காங்க, அவங்க கொடுத்த அந்த மருந்துனால தான் இப்போ பூமிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதுமே இந்த பக்கம் பேச்சிய மாட்ட சொல்கிறாங்க. ஒன்று இந்த பக்கம் பேச்சியுமே வந்து கண்டிப்பாக பூமியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அந்த பொண்ணை வர வச்சு அந்த பொண்ணு கேட்டதெல்லாம் கொடுக்கணும், அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியம்மும் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் இங்கே பூமிக்கு ஹெல்ப் பண்ணது எல்லாமே வந்து முத்தழகு தான். அப்போ அவங்க செய்கிறதா இருந்தால் முத்தழகுக்கு தான் செய்யணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.